ஓம் சக்தி ஆதிபராசக்தி தாயே சரணம். ஓம் நமச்சிவாய அப்பன் கைலை ஞான சிவகுருவே சரணம். ஓம் சக்தி, ஓம் நம சிவாய சரணம். சாமி ஆத்மா வணக்கம் சாமி. சாமி, இப்போ நம்ம போன வீடியோவில் சாமி மகான் யார், சித்தர் யார், நம்ம வந்து மெயினாக நம்ம யாரை வழிபடணும், எப்படி நம்ம பிறவா நிலை அடைய முடியும் அப்படின்னு சாமி இன்னைக்கு அந்த ஒரு கொஞ்சம் இதாக சொல்லிடுறேங்க சாமி டீட்டெயிலாக. சாமி, நம்ம சித்தருங்கிறது சாமி அவங்க பதினெட்டு சித்தருங்கிறது அது உண்மை உண்மையே. அவங்க கடவுள், இறைவனோட நம்ம சிவபெருமான் கடவுளோட கூடவே கூடயே இருப்பவங்க சாமி சித்தர். மகான்னு சாமி இப்போ நம்ம வள்ளலாருங்கிறாங்க, வள்ளலார், இயேசு, நபி நாய்கள், நம் ப அறுபத்தி மூணு நாயன்மார்கள், நம்ம மாணிக்க வாசகர், சுந்தரர், இவங்கெல்லாம் சாமி நால்வர் அடியார், இவங்கெல்லாம் இருக்கிறாங்க சாமி. இவங்க எல்லாம் சாமி நம்ம வந்து அவங்க மகான் தான் ஒழிய சாமி, அவங்க வந்து மகான் இந்த பூமிக்கு எதுக்கு வராங்கன்னா இறைவனோட தூதர்கள். இவங்கெல்லாம் சாமி இறை இறைவனோட தூதர்கள். நம்ம பாபாஜி கூட சொல்லலாம் சாமி, அவங்க எல்லாமே இறைவன் தூதர்கள் தான். இந்த உலகத்து மக்கள் நல்வழிக்காக தான் சாமி நல்வழி படித்து ஞானத்தை உபதேசிக்க தான் சாமி இந்த இறைவனோட தூதராக இந்த பூமிக்கு வருவாங்க. இறைவனாக அனுப்பப்பட்டவங்க சாமி. அவங்க வந்து தேவர்கள். அவங்க வந்து சாமி இந்த மக்களுக்கு உபதேசம், நல்வழிப்படுத்த நல்வழி போகணும், எப்படி நம்ம இறைவனோட பாதம் நம்ம வந்து பிறவா நிலை அடைய மு அடையணும், இது எல்லாமே சாமி இவங்க இவங்கெல்லாம் மகான் வந்து இதுதான் சாமி அவங்க வந்து போதிப்பாங்க. நம்ம சித்தர் அந்த மூச்சு பயிற்சி, நம்ம தியானம், தவம் என்ன, இது எல்லாம் சாமி மகான் வந்து அவங்க இந்த கடமையை தான் வந்து வழிகாட்டியாக தான் இருப்பாங்க. நம்ம வந்து அவங்க சொல்கிற பாதைகள் சாமி அவங்கெல்லாம் ஒரு நல்வழி பாதைக்கு தான் மகானை பிறப்பெடுப்பாங்க. மனித பிறப்பில் வந்து இறைவனாக அனுப்பப்பட்ட தூதர்கள், தேவர்களும் சொல் நம்ம சித்தர்கள் சாமி. அப்படி அவங்க வந்து அவங்கெல்லாம் வந்து முக்தி வந்து வாசி, குண்டலி இதெல்லாம் வந்து சாமி சித்தர்கள் மட்டும்தான் சாமி அந்த பயிற்சி இது எல்லாமே அவங்கள நம்ம குருவாக எடுத்து சித்தர் பதினெட்டு சித்தர்னா சாமி இவங்க தான். மற்ற சித்தர்னால சொல்லிட்டு இருக்கிறாங்க ஜீவ சமாதி, அதெல்லாம் ஒன்றும் கிடையாது சாமி. அதெல்லாம் கும்பிட்டாவும் அது ஒன்றுமே, அது வேஸ்ட்டு தான். ஆனால் நம்ம மகானை கூட கும்பிடலாம். ஆனால் நம்ம முக்கியமாக நம்ம பிறவானாலை அடையணும்னா சாமி நம்ம சித்தரை தான் நம்ம வழி பண்ணுவோம். சித்தரை தான் நம்ம குருவாக எடுக்கணும். அந்த நம்ம சித்தரையாவை தான் நம்ம குருவாக எடுத்து ஒரு பதினெட்டு சித்தரில் நம்ம ஒரு குருவாக எடுத்து தான் சாமி நம்ம இறைவன் நம்மளுக்கு பிடிச்ச நம்ம இஷ்ட தெய்வம் எதுவோ அதனால் அதுக்காக நம்ம குலதெய்வங்கிறது இல்லை, ஒவ்வொரு மனிதனுக்கு இஷ்ட தெய்வம் எதுவோ அதை நோக்கி தான் நம்ம தவ தவ நிலையில் நம்ம உட்காரணும்.
அந்த இஷ்ட தெய்வங்கள் சாமி அதுக்காக நீங்கள் வந்து மாணிக்கவாசகர்கள், அப்புறம் இயேசு, நபிநாயகர்கள், நம்ம எத்தனையோ அம்மா பாபாஜி இவங்கெல்லாம் இருக்கிறாங்க சாமி. நம்ம வந்து அவங்கள வந்து நம்ம குருவாக எடுக்கவே கூடாது. நம்ம வந்து அவங்களுக்கு வணங்கலாம். ஏன்னா அவங்க மகான், நம்மளுக்கு இந்த உலகத்துக்கு வழிகாட்டி வந்தவங்க அவங்க ஒரு மகான் வழங்க வணங்கலாம். ஆனால் அதனால அவங்களையே நம்ம வணங்கிட்டு அவங்கக்கிட்டே நம்ம முக்தி நிலை அடையிறதெல்லாம் அதெல்லாம் வந்து முக்தி நிலை அடைய முடியாது சாமி. பிறவா நிலையை நம்ம அடைய முடியாது. எதுக்காக சொல்கிறேன் சாமி, நம்ம சித்தரை நம்ம குருவாக எடுக்கணும். நம்ம குருவாக எடுத்து நம்ம பிடிச்ச நம்ம இறைவன் யார், நம்மளுக்கு விநாயகரா, முருகரா, நம்ம ஆதிபராசக்தி தாயா, நம்ம சிவபெருமான், விஷ்ணு பகவான், பிரம்மா, மகாலட்சுமி, கலைமகள், எத்தனையோ வந்து இறைவன் அவங்கெல்லாம் இருக்கிறாங்க சாமி. அவங்கள யாரோ ஒருத்தர் நம்மளுக்கு பிடிச்ச நம்ம இஷ்ட தெய்வம் நம்மளுக்கு பிடிச்சவங்கள அவங்கள வந்து நம்ம வந்து முக்தி நிலை பிறவா நிலை அடையணும்னா அவங்க அந்த இறைவனோட பாதத்தை நம்ம சரணாகதி அடையணும்னா சாமி நம்ம சித்தர் ஐயாவை தான் அவங்க கடவுள், அவங்களுக்கு கடவுள் சாமி. அவங்கெல்லாம் வந்து நம்ம வாசி குண்டலி இது எல்லாமே சாமி அவங்க உருவாக்கி அந்த நம்ம பிறவா நிலை அடையணும்னா சாமி அந்த நம்ம சித்தரையா அவங்க தான் சாமி வந்து நம்ம அந்த நம்ம யாரை நம்ம முக்தி அடையணும்னு நம்ம நினைக்கிறோம் அந்த இறைவன்கிட்ட அந்த ஆத்மா கொண்டு போய் சாமி அவங்ககிட்ட அந்த ஐயன்கிட்ட வந்து நம்ம பிடிச்ச கடவுள் சிவபெருமான் அவர்கிட்ட போய் ஒப்படைச்சிருவாங்க இந்த ஆத்மாவை. அதுதான் பிறவா நிலை அடைய முடியும் சாமி. நம்ம சித்தரை தான் நம்ம வணங்கணும். குருவாக நம்ம வணங்கி நம்ம இப்போ பிடிச்ச இஷ்ட தெய்வத்தை முருகர், விநாயகர் ஏதோ ஒரு நம்ம பிடிச்ச தெய்வத்தை நம்ம வந்து முக்தி நிலை அடையணும், அவங்க போய் முக்தி நிலை அடைய முடியும் சாமி. அது வந்து சித்தர்னால் மட்டும்தான் முடியும். நம்ம அந்த அதுக்கு தான் சாமி நம்ம மொத வாசி அந்த அதுதான் சாமி வாசின்னு மொதல் நம்ம காற்று பஞ்சபூதங்களில் நம்ம வாசிங்கிற ஒரு காற்றை நம்ம வந்து நம்ம அது பிடிச்சோம்னா வாசி நம்ம பிடிச்சோம்னா சாமி நமக்குள்ள அந்த வாசி அந்த காற்று உள்ள என்னென்ன செய்யுது இது எல்லாமே சாமி மொத அந்த இதில் நம்ம போனதான் சாமி நம்ம வாசியை பிடிச்சிட்டாவே அப்புறம் குண்டலி இது எல்லாமே சாமி நம்மளுக்கு இதாக ஆரம்பிச்சிடும். அதுதான் சாமி நம்ம குருவும் நம்ம சித்திரையை வணங்கி நம்ம ஓம் நமச்சிவாய நம்ம மனதை வந்து சாமி மொதல் நம்ம காற்று மூச்சை கவனிக்கணும், அந்த காற்று கவனிக்கணும். அது வந்து அப்பயே நம்ம மனசு ஒருநிலைப்படுத்தணும். மனசு ஒருநிலைப்படுத்தி அந்த மூச்சு காற்று கவனிக்கணும். கவனித்து அந்த வாசின்னு நம்ம வந்து குருவாக நம்ம வந்து அந்த வாசி நம்ம வந்து கற்றுக்கிட்டோம்னா சாமி அந்த வாசி பிடிச்சாவே சாமி நம்ம இறைவனை நம்ம பாதத்தை சரணாகதி அடைச்சி அடையலாம். நம்ம ஒவ்வொன்றும் நம்ம அதை அடைய அடைய சாமி குண்டலி இது எல்லாமே உருவாகும். இது எல்லாமே ஆட்டோமேட்டிக்காக அந்த ஏழு சக்கரங்கள் உருவாக ஆரம்பிச்சிடும். இதுக்கு சாமி நம்ம முறையாக வந்து நம்ம யாரோ நம்ம வந்து நம்ம வழிகாட்டி இருக்கிறாங்க, அவங்கக்கிட்ட கேட்டு நம்ம வழிகாட்டிக்கிட்ட போய் சாமி ஐயா நாம் இந்த மாதிரி இதை நான் மூச்சு பயிற்சி தியானம் இதை வந்து நான் கற்றுக்கணும் சாமி, இது வந்து எனக்கு சொல்லி கொடுன்னு சொன்னால் அவங்க நானே சொல்லி நான் எத்தனையோ பேர் சாமி சொல்லி கொடுத்து இந்த இந்த வழியில் போங்க இது பின்பற்றுங்கன்னு அந்த தீட்சையும் கொடுத்துருங்க சாமி. அதுக்காக காசோ பணமெல்லாம் வாங்கக்கூடாது, அது மிக மிக பாவ செயல். காசு கொடுத்தும் நம்ம கற்றுக்கூடாது, கற்றுக்கிட்டாலும் அது வந்து நம்மளுக்கு வந்து நிற்காது.
ஏன்னா உண்மையான தூய்மையான இது இந்த பணிங்கிறது சாமி இறைவன் பணி. இது வந்து சாதாரண விஷயமா நினை நினைக்காதீங்க. நம்ம இதை வந்து மூச்சு காற்று கவனிக்கணும். கவனித்து நம்ம அந்த வாசிங்கன்னு நம்ம அதை அவங்ககிட்ட கேட்டு கற்றுக்கிட்டோம்னா, தீட்சை வாங்கிட்டோம்னா நம்ம வந்து பிறவா நிலையை அடைய முடியும். முத நம்ம வந்து ம மனங்கிற சாமி நம்ம அடக்கணும். இந்த மனம் அடங்கினா சாமி இந்த ஆத்மா நம்ம ஆத்மாவை எங்கே இருக்குன்னு நம்ம உணர முடியும். இந்த ஆன்மா எங்கே நம்ம வந்து பயணம் பண்ணுது, எந்த இதுக்கு போகுது, இது எல்லாமே நம்ம வந்து கொஞ்சம் கொஞ்சமாக நம்ம அது உணர முடியும். முதல் நம்ம வந்து சாமி நம்ம அமைதியாக மனசை முதல் அடக்கணும். மனம் அடங்கினா தான் சாமி ஐம்புலங்கள் அடக்கணும். நமக்குள்ளேயே எல்லாமே இருக்குது. அதை வந்து நாம் முதல் நம்ம அதை கவனிக்கணும். கவனித்து நம்ம வாசின்னு ஒன்று நம்ம பிடிச்சிட்டாவே சாமி நம்ம இறைவனோட பாதத்தை பிடிச்சிடலாம். நம்ம குரு ச சித்தரையே நம்மளை வந்து எல்லாமே அவங்களே வந்து கூட இருந்து எல்லாமே அவங்கள வழிகாட்டுவாங்க. நம்ம வந்து சாமி எல் நிறைய பேர் எத்தனை பேர் சாமி ஒருத்தர் வந்து சாமி நால்வர் அடியார்னு அவங்களையே கும்பிட்டு அவங்களையே இது பண்ணிட்டு இருக்கிறாங்க. அப்படி நம்ம செய்யக்கூடாது. நம்ம அவங்க வந்து நம்ம கடவுள்னா நம்ம இறைவன் நோக்கி தான் முக்தி பயணமாக இருக்கணும். நம்ம சித்தரைய கடவுள் அவங்கள வந்து நம்ம வழிபடணும். குருவும் நம்ம வழிபடணும். குரு வழிபட்டு நம்ம வாசிங்கிற ஒரு தியானத்தில் நம்ம வந்து அந்த பயிற்சி தியானங்கிற சமயம் நம்ம சொல்லி கொடுக்குறது அதுதான் ஒரு தியானம். அந்த வாசி பிடிக்கணும், நம்ம குண்டலி அது எல்லாம் நம்ம அடையணும்னா இந்த தியானம். இந்த தியானத்தை அந்த வாசி குண்டலி நம்ம அடிச்சா அடுத்து நம்ம தவணையில் தவணையில் ஒரே மந்திரம் தான். ஒரே மந்திரம். நம்ம எந்த இறைவன் நோக்கி நம்ம முக்தி நிலை அடையணும்னா அந்த மந்திரத்தை நோ நோக்கி தவத்திலேயே நம்ம மனசு நம்ம ஒரு நாளை படித்து உக்காந்தாவே சாமி நம்ம கண்டிப்பாக பிறவா நிலை அடைய முடியும். நம்ம வாசிங்கிற மூச்சு காற்றை வந்து நம்ம வந்து முத நம்ம வந்து அதை நம்ம வந்து அதை வந்து க பிடிக்கணும். நம்ம வந்து பிடிச்சிட்டா சாமி இந்த வாசியை நம்ம பிடிச்சிட்டா நம்ம வாசிகள் ஓட ஆரம்பித்தாவே நம்ம உடலில் அந்த நம்ம இறைவன் நோக்கி நம்ம முக்தி நிலை பிறவா நிலை அடைய முடியும். நீங்கள் வந்து சாமி கோயிலுக்கோ நம்ம எங்கேயும் நம்ம போக வேண்டியது இல்லை. நீங்கள் வீட்டிலேயே உக்காந்து ஒரு சாயந்தரம் நேரமோ விடிகாலை எந்திரிச்சு நேரத்தில் உக்காந்து ஒரு மூன்றரை மணிக்கு எந்திரிச்சு பிரம்ம முகூர்த்தத்தில் நீங்கள் உக்காந்து நீங்கள் வந்து அந்த தியானத்தை மனசை நம்ம மூச்சு காற்று கவனிங்க. அப்புறம் வந்து நீங்கள் அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக அந்த ஓம் எந்த இறைவன் நோக்கி அந்த ஓம் மந்திரத்தில் நீங்கள் உட்காருங்க. ஓம்ங்கிறது சாமி பிறவன மந்திரம், ஓம் அண்டத்தின் மந்திரம், இறைவன் மந்திரம். அந்த மந்திரத்தை நம்ம சொல்லி உக்காந்தா சாமி எதுவுமே நம்மளுக்கு தேவையில்லை. நம்ம குருவு ச குருவே வந்து நம்ம சித்தர் ஐயா குருவே நம்மளுக்கு வந்து நம்மளை வழி நடத்த ஆரம்பிச்சிருவாங்க. நம்ம முத உட்காரும்போது தியானத்தில் நம்ம முத குரு சித்தர், நம்ம எந்த சித்தர் வேணும் நம்ம வந்து ஒரு குருவாக நம்ம எடுக்கிறோமோ அந்த சித்தர் குருவை வணங்கி நீங்கள் தியானத்தில் உட்காருங்க.
தியானத்தில் உட்காந்து அந்த மூச்சு பயிற்சி இது வந்து நீங்கள் வந்து இது எல்லாம் நீங்கள் பிராண மொதல் வந்து சாமி பிராண பயிற்சி பண்ணணும். பிராண பயிற்சி மொதல் பண்ணிட்டு தான் நீங்கள் வந்து தியானத்திலே உட்காரணும். நம்ம எந்த அளவுக்கு பிராண பயிற்சி நல்லா ப ப- பண்ணுறோமோ நம்ம உடலும் ஆரோக்கியம் இருக்கும். ஆனால் நம்ம உட்கார அந்த தியானத்துலேயும் சாமி ரொம்ப அது வந்து நம்மளுக்கு வலிமையை சேர்க்கும், உடல் வலிமையை சேர்க்கும். தியானத்தில் எவ்வளோ நேரம் வேணால் உட்கார முடியும். நம்ம பிராண பயிற்சி நம்ம பண்ணிட்டு உட்காந்தோம்னா நம்மளோட உடல் நல்ல ஆரோக்கியமாக இருக்கும். நம்ம தியானத்தில் எவ்வளோ நேரம் வேணாலும், எத்தனை மணி நேரம், எத்தனை நாள் வேணால் கூட உட்காரலாம். அது அது முறையாக நீங்கள் கற்றுக்கிட்டுனா கண்டிப்பாக நீங்கள் வந்து சாமி முக்தி நிலை பிறவா நிலை அடைய முடியும். நம்ம வந்து நீங்கள் எல்லாமே சாமி நீங்கள் கும்பிட்றது சாமி நீங்கள் முதல் மெயினாக நீங்கள் வந்து சித்தர் குருவாக எடுத்து அவங்க வழிபாடு பண்ணி நம்ம எந்த இறைவனை நோக்கி அதை நோக்கி ப பண்ணுங்க. நீங்கள் வந்து இவங்கெல்லாம் சாமி நம்ம ஐயாலாம் வந்து சாமி எல்லாமே இந்த நம்ம இவங்கெல்லாம் சாமி முன்னே நால்வர் அடியா அடியார் அந்த அறுபத்தி மூணு நாயன்மார்கள் இவங்கெல்லாம் சாமி இவங்கெல்லாம் வந்து மகான் தான், நம்மளுக்கு வழிகாட்டி தான். அந்த வழிகாட்டி அந்த வழிகள் வந்து நம்ம பின்பற்றி நம்ம பிராண பயிற்சி, மூச்சு பயிற்சி இது எல்லாம் நம்ம செய்யணும். செஞ்சு நம்ம மனதை அடக்கணும். வாசிங்கிற ஒரு நம்ம நம்ம வந்து அது பிடிக்கணும். வாசி நம்ம பிடிச்சாதான் சாமி குண்டலின்னு ஒரு பாம்பு, நம்ம அந்த குண்டலியை நம்ம அதை வந்து தட்டி அந்த பாம்பை எழுப்பணும். இது எல்லாம் நம்ம செஞ்சுட்டா சாமி ம பிறவா நிலை அடைய முடியும். நீங்கள் அதை வந்து முறையாக கற்றுக்கணும். கற்றுக்கிட்டுனா நம்மளுக்கு எங்கேயும் நீங்கள் ஓட வேண்டியது இல்லை. நீங்கள் உட்காந்து இறைவா நீங்கள் நம்ம உட்காந்து தவத்தில் உட்காந்தா போதும் சாமி, கண்டிப்பாக அது கண்டிப்பாக அது வந்து அடைய முடியும். இது இது எதுக்காக சாமி நீங்கள் நிறைய எத்தனையோ பேர் சாமி இவங்க தான் அந்த மகானை வந்து கடவுளாக நினச்சி கும்பிட்டே இருக்கிறாங்க. அவங்க வந்து மகானு தான் கும்பிடலாம். ஆனால் அவங்களே தான் நம்ம அவங்கக்கிட்ட முக்தி நிலை அடையணும்னு நினச்சோன்னா அதை முக்தி நிலையெல்லாம் அடைய முடியாது. நம்ம வள்ளலார், நம்ம பாபாஜி இவங்கெல்லாம் சாமி மெயினாக வந்து இவங்களை பற்றியே பேசிகிட்டு இருக்கிறாங்க. எதுக்கு இப்போ பேசிகிட்டே இருக்கிறாங்க சாமி இது தெரியல மாதிரி சாமி. ஒவ்வொருத்தரும் வந்து அவங்கள வந்து அவங்க தான் கடவுள், அவங்க தான் கடவுள் அப்படின்னு நினச்சி அவங்க கடவுள் கிடையாது, அவங்களாம் மகான். இந்த உலக மக்களுக்கு வழிகாட்டி வந்தவங்க மகான். அவங்க வந்து வழியை வந்து காட்டுறதா வருவாங்க சாமி. இது வந்து பிறவா நிலை அடையணும்லாம் சாமி நம்ம சித்தர் தான். இப்போ எத்தனையோ கோயில் போய் பாருங்க சாமி, பெரிய பெரிய கோயிலில் பாருங்க, சித்தரோட இது சிலையாக வைக்க மாட்டாங்க, ஜீவ சமாதியாக மறைக்கிறாங்க. ஆனால் சித்தரோட பதினெட்டு சித்தர் சிலையை வைக்கிறது இல்லை, எங்கேயுமே வைக்கிறது இல்லையா தெரியுமா சாமி? இது வந்து வச்சுட்டோம்னா சித்தர் வந்து டக்குன்னு சித்தர் வந்து குருவாக எடுத்து வழிபாடு பண்ணி நம்ம இறைவனோட இதுக்கு வந்து க டக்குன்னு வந்து அவங்க அரவணைச்சு கூட்டிகிட்டு போயிடுவாங்க. அதனால தான் சாமி எந்த கோயிலில் பாரு, பெரிய பெரிய அரசாங்க கோயில் அரசாங்க கோயிலெல்லாம் பாருங்க, இந்த இலுமினாட்டிகள் யூத பிராமணர்கள் இவங்கெல்லாம் சாமி அந்த பதினெட்டு சித்தரையே மறைக்கிறாங்கன்னா எதுக்குன்னா அவங்க வந்து குருவா எடுத்து நம்ம எங்கே முக்தி நிலை அடைஞ்சிருவோம்னு சாமி. அதனால தான் ச கோயிலில் பாருங்க, சித்தரோட நம்ம சித்தரோட இது இதெல்லாம் சிலையை வைக்கிறதில்ல. ஏன்னா இவங்களை வந்து இந்த எலும்பு நாட்டுக்கு செய்கிற சதிதான் சாமி. எந்த ம முக்தி நிலை அடையக்கூடாது, பிறவா நிலை அடையக்கூடாதுன்னு தான் சாமி இவங்களோட இது பெரிய பெரிய கோயிலில் சிலையை வைக்கிறதில்ல. நம்ம சித்தரையா சிலைகளை வைக்க வைக்கிறதில்ல. ஏன்னா அவங்க தான் நம்ம வந்து டக்குன்னு வந்து நம்மளுக்கு வந்து முக்தி நிலை பிறவா நிலை கொண்டு போகிறது நம்ம சித்தரை தான். இதை வந்து நம்ம வந்து கடைப்பிடிச்சா போதும் சாமி. நம்ம வந்து மெயினாக நம்ம சித்தர் குருவாக எடுத்து இறைவனை நம்ம இறைவன் வ வழிபாடுல இருந்தால் சாமி வாச்சின்னு ஒன்று நம்ம பிடிச்சோம்னா நம்மளை வந்து ஐயா வந்து அரவணைச்சிடுவார். அதை வந்து நீங்கள் முறையாக கற்றுக்குங்க. வாங்க, உங்களுக்கு தெரியலனா கூட வாங்க, உங்களுக்கு அதை சொல்லித்தரேன் சாமி. அந்த வழிமுறைகளை சொல்லி கொடுத்து உங்களுக்கு அந்த வாசினி என்ன, குண்டலி என்ன, அந்த வழிமுறை எப்படி நீங்கள் தெரிஞ்சுட்டு நீங்கள் வீட்லேயே உக்காந்து அமைதியாக நீங்கள் உட்காந்து நீங்கள் அது இப்போ பிடிச்சாவே போதும் சாமி, பிறவானால அடைய முடியும். இந்த மனித பிறப்பை பிறவானால அடைய தான் இந்த பிறப்பு எடுத்திருக்கும். இந்த பிறப்பை வந்து நம்ம முறையாக கற்றுக்கிட்டோம்னா கண்டிப்பாக பிறவானால அடைய முடியும் சாமி. இதுதான் சாமி. இது வந்து உங்களுக்கு இன்னைக்கு கொடுத்துருக்குங்க சாமி. நீங்கள் வந்து முறையாக நீங்கள் வந்து கேளுங்க, கற்றுக்குங்க. அதுக்காக காசோ பணமெல்லாம் நம்மளாம் இதெல்லாம் வாங்க மாட்டோம் சாமி. இது வந்து இறைவன் எனக்கு கொடுத்தது. என் அம்மையப்பன் ஆதிபர ஆதியும் அந்தமும் எனக்கு அந்த ஓமன்றத்தில் எனக்கு கொடுத்தது. இது வந்து இந்த உலக மக்களுக்கு உங்களுக்கு நான் வந்து கொடுக்க வந்திருக்கிறேன் சாமி. இது வந்து என்னோட இறை தொண்டு, இறைப்பணி. இந்த வாசி இது இதுக்கெல்லாம் வந்து நம்ம வந்து காசு வாங்கக்கூடாது. அதே ஒரு பாவச் செயல். இது உண்மை நிலை உணர்ந்து நீங்கள் போனீங்கன்னா கண்டிப்பாக அந்த வ வழி வந்து உங்களுக்கு கண்டிப்பாக கிடைக்கும். அது காசு கொடுத்தோ பணத்தை கொடுத்தோ நீங்கள் கற்றுக்க நினச்சின்னா உங்களால் வந்து பிறவானால் அடைய முடியாது. இது வந்து வியாபாரம் இல்லை சாமி. இது இறைவனோட மனிதனுக்காக கொடுத்தது. இது மனிதருக்காக இந்த வாசி, இது தியானம், இது எல்லாம் இறைவனாக கொடுத்தது. இது வந்து வியாபாரம் ஆக்கிறாதீங்க. காசு கொடுத்து நீ போய் கற்றுக்கிட்டாலும் உங்களால் வந்து அது வந்து எந்த ஒரு உங்களால் பிறவானால் அடைய முடியாது. தெரிஞ்சுக்கலாம், புக்கில் ப படித்து வச்சு எல்லாமே தெரிஞ்சுக்கலாம், புக்கில் படிக்கலாம், சொல்கிறது எல்லாமே கேட்டுக்கலாம். ஆனால் உண்மையாக அந்த நிலையை அடைய முடியாது. அது முறையாக நீங்கள் வந்து காசு கொடுக்காம ஒரு நல்ல ஒரு வழிகாட்டிக்கிட்டு போய் நீங்கள் கற்றுக்குங்க. வாங்க, நான் க சொல்லித்தரேன். அந்த வழிமுறை நீங்கள் பிடிச்சா போதும் சாமி, உங்களுக்கு தீட்சம் கொடுத்துட்றேன். நீங்கள் வந்து வீட்டில் உட்காந்து தியானத்தில் தவத்தில் உட்காருங்க, உங்களால் முடியும். உங்களால் முடியாது, மனிதனால் முடியாது எதுவுமே இல்லை சாமி.
நாம் நினைக்கணும், முத நம்ம மனம் நினைக்கணும், இறைவான் நினைக்கணும். நம்ம மனம் இறைவன் மேலே வைக்கணும். பிறவாநிலையை பிறவாநிலையை நம்ம வந்து போகணும். இந்த பிறப்பு வேண்டாம், நம்ம வந்து இந்த பிறப்பு வந்து இதோட முடிச்சுக்கணும்னு நினச்சோம்னா கண்டிப்பாக நம்ம இறைவன் பாதத்தை சரணாகதி அடைஞ்சி முழு இறைவனோட நம்பிக்கையோட நீ வரணும். நீங்கள் வரணும் சாமி. நீங்கள் வந்தால் தான் இந்த இறைவனோட பாதத்தை நீங்கள் பற்றி கொள்ளுங்க. கண்டிப்பாக உங்கள் குருவோட பாதத்தை பற்றி கொள்ளுங்க. கண்டிப்பாக உங்களால் முடியும். முடியாது எதுவுமே இல்லை. நம்ம மனம் அடங்குனா சாமி, ஐம்புலங்கள் அடங்குனாவே நம்ம இறைவனை காணலாம், பிறவா நிலையை அடைய முடியும். நீங்கள் வாங்க, உங்களுக்கு கற்றுக் கொடுக்கணும் சாமி. இப்போ வந்து சாமி நான் வந்து ஒரு வாரமாக இப்போ அஞ்சு நாளாக வீடியோ போடல சாமி. எதுக்காக இது சொல்கிறேன்னா, ஆஸ்பத்திரியில் அம்மா வந்து உடம்பு உடல்நல சரியில்லாமல் கவர்மெண்ட் கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டல் தான் சாமி அம்மாவை கொண்டு போய் சேர்த்தி இருந்தோம். அங்கே ஹாஸ்பிட்டலில் பார்த்தோம்னா சாமி, ஹாஸ்பிட்டலில் எத்தனை பேர் மருந்து குடிச்சு குடிச்சு தற்கொலைக்கு எத்தனை பேர் வராங்க. இதில் ஏன் சாமி இது எல்லாம் வந்து தன்னை உணர்றதில்லை. மாயேங்க ஒரு சாக்கடையில் விழுந்ததுனால சாமி மனம் மாயேங்க ஒரு சாக்கடையில் விழுந்துருச்சு. விழுந்ததுனால அவங்களால வந்து தன்னை உணர முடியல. உணர முடியல. கடைசி ம முடிவு என்ன என்ன எடுத்துடுறாங்கன்னா சாமி, தற்கொலைக்கு போயிடுறாங்க. தற்கொலைங்கிறது சாமி முட்டாள்தன வேலை. இது வந்து இந்த பிறப்பு சாமி இறைவன் கொடுத்த உயிர். நம்ம உயிர் வந்து ம பிறவா நாள் அடையணும் தான் சாமி இறைவன் கொடுத்துருக்காங்க. நீங்கள் உணராமல் மாயேங்கிற ஒரு சாக்கடையில் விழுந்து உங்களை நீங்கள் அழிச்சிக்கிறீங்க. நீங்கள் அதெல்லாம் செய்யக்கூடாது சாமி. உங்கள் மனம் அடங்கணும். மனம் அடங்கணும் சாமி. முதல் நம்ம தவத்தில் தியானத்தில் உட்காரணும். இந்த தியானத்தை கற்றுக்குங்க. கற்றுக்கிட்டு நீங்கள் உட்காருங்க. உங்களை நீங்கள் இந்த உலகத்தில் நீங்கள் என்ன எது உங்களுக்கு எல்லாமே தெரிய ஆரம்பிச்சிடும். இந்த உலகோட வாழ்க்கையே தெரிய ஆரம்பிச்சிடும். எல்லாமே உங்கள் கைக்குள்ளே அடக்கமாயிரும். உங்கள் கைக்குள்ளே இந்த உலகமே உங்கள் காலுக்கு கீழே நிற்கும். நீங்கள் மேலே உச்சியில் நின்று பாருங்கள். இறைவான் நீங்கள் மேலே மனம் மனம் நம்ம இறைவான் மேலே போனவே மேலேருந்து பார்க்கும்போது இந்த உலகமே உங்கள் காலுக்கு கீழே தான் இருக்கும் சாமி. இது வந்து உங்களை எந்த ஒரு தீய சக்தி எந்த ஒரு இது உங்களை அழிக்க முடியாது. ஏன்னா இந்த மனம் இறைவன்கிட்ட நம்ம முதல் ஒப்படைக்கணும். ஒப்படைச்சாதான் சாமி நம்ம பிறவானால அடைய முடியும். முதல் நீங்கள் மனதை அடக்குங்க. மனம் அடங்கினாதான் சாமி மந்திரமும் செம்மையாகும். இது வந்து நம்ம இது இது வந்து உங்களுக்கு எத்தனையோ பேர்த்துக்கு தெரியாமல் இருக்கிறதுனால தான் சாமி மகான் யார் சித்தர் யார் மொதல் வந்து சித்தரை தான் நம்ம பிடிக்கணும். குருவை நம்ம ஐயாவா ஐயனோட பாதத்தில் வரணும். அவங்களுக்கு அவங்களுக்கு கடவுள், நம்ம இறைவனோட அவங்களுக்கு கடவுள். நம்மளை வழி நடத்தி நம்மளை வந்து கூட்டிகிட்டு போய் இறைவனோட ஒப்படைப்பவரே சித்தர்கள் தான். இது முதல் நீங்கள் வந்து நீங்கள் சித்தர்கள் நம்ம வந்து நீங்கள் குருவாக எடுத்து நீங்கள் வணங்குங்க. முக்தி உங்களால் பிறவானால அடைய முடியும் சாமி. அடுத்த வீடியோவில் உங்களுக்கு நல்ல இதாக கொடுக்குறோங்க சாமி. ஓம் சக்தி ஆதிபராசக்தி தாயே சரணம். ஓம் நமச்சிவாய் அப்பன் கைலையின் முக்கன் முதல்வன் பாதமே சரணம். ஓம் சக்தி. ஓம் நமச்சிவாய். ஓம் நமச்சிவாய்.